Sri Krishnamrutham, Srimad Bhagavad Gita, audio 5, voice Chandrakala. யுத்தம் செய்ய வேண்டும். கௌரவர்களும் பாண்டவர்களும் எல்லாரும் யுத்தத்துக்கு தயாராகி அந்த குருக்ஷேத்திரத்துல எல்லாருமே நிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்துல இந்த காட்சியை பார்க்கும்போது அர்ஜுனரோட மனசுல ஒரு தாங்க முடியாத ஒரு துக்கம் அப்படின்றது அவரை வந்து வாட்டி எடுக்குது. அவர் வந்து எல்லாரும் பார்த்து எல்லாருமே என்னோட குருமார்கள், என்னோட உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இப்படின்ற அந்த பந்து வியாமோகம் அப்படின்ற உறவோட பந்தவியத்துல வந்து அவரை வந்து சிக்கி தவிக்கிறாரு. இவங்க எல்லாரையுமே நான் வந்து கொன்னு அந்த பாவத்தை வந்து நான் சுமக்க மாட்டேன் இந்த அப்படின்ற அந்த பாவ பீதி, அந்த பயமும் அவருக்கு வருது. அவங்க எல்லாரையுமே கொன்னு அவங்களோட ரத்தத்தால வந்த இந்த சிம்மாசனம் எனக்கு தேவையே இல்லை, நான் யுத்தமே செய்ய மாட்டேன், எனக்கு வந்து இது எல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த பாணத்தையும் வில்லையும் அம்பையும் வந்து கீழே போட்டுட்டு துக்கமா உட்காந்து ரதத்துல வந்து அப்படியே உருகி போயிடுறாரு. இங்க அற்புதமான ஞானத்தை நமக்கு திரும்ப ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சொல்றாரு. இங்க அர்ஜுனர் பார்க்குற இந்த காட்சியில அவர் வந்து பௌதிகமா யோசிக்கிறாரு. கண்ணுக்கு பார்க்குற இந்த காட்சிகள் மட்டும்தான் சாஸ்வதமானது, உண்மையானது அப்படின்ற பிரமையில அவர் இருக்காரு. ஆனா அவர் முன்னாடி இருக்கிற இது எல்லாமே என்னுடைய உறவினர் அப்படின்ற இந்த பந்தங்கள் எல்லாமே, நினைக்கிற அந்த பந்தங்கள் எல்லாமே கூட அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதாபாத்திரமாக இருக்கின்ற ஆன்மாக்கள் அப்படின்ற உண்மையை அவர் புரிஞ்சுக்கல. எல்லா கதாபாத்திரமும் இந்த பூலோகம் என்ற பாடசாலை, இந்த ஸ்கூலுக்கு வந்து பலவிதமான அனுபவங்களை பெற்று பலவிதமான பாடங்களை வந்து அவங்க கத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கூட இந்த தேகங்களை அணிஞ்சு வந்திருக்காங்களே தவிர இந்த தேகம் அவங்க இல்லை அப்படின்ற அந்த ஞானத்தை இங்க நமக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த உண்மைகள் தெரியாம அவங்க எல்லாமே என்னோட உற்றார் உறவினர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து துக்கத்துல இருக்காரு. ஆன்மா என்பது எப்பவும் ஆன்மாவுக்கு அழிவு இல்லை. ஆன்மா என்பது அழிவில்லாத, இறப்பு இல்லாத ஒரு சத்தியம். ஆன்மா என்பது நித்தியமானது, எப்பவுமே இருக்கின்ற ஒரு நித்தியமான சத்தியம். இந்த விஷயங்கள் அர்ஜுனருக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பௌதிகமா அவர் யோசிக்கிறதால அர்ஜுனருக்கு வந்து இது எல்லாம் பாவம், இவங்களை எல்லாம் கொன்னு நான் இந்த பாவத்தை வந்து சுமந்து நான் வந்து இதை விட நான் வந்து பிச்சை எடுத்துக்கிறது எனக்கு மேலா தோணுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அவருக்கு இந்த இரட்டை தன்மையாக இருப்பதும், இந்த கர்த்தவியங்கள், அவங்க செய்கிற கர்மாக்கள், பாப புண்ணியங்கள், இப்படி கர்ம பந்தங்கள் அப்படின்ற இதுலேருந்து நம்ம விமுக்தி அடைய முடியும் அப்படின்ற பல உண்மைகள் அவளுக்கு தெரியாததால யுத்தம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றார். கீதை தொடரும்.